பிக் பாஸோட லைவ்ல எனக்கு என்ன மன வருத்தமா இருக்குன்னா, இந்த ஃபினாலே வீக்கு நம்ம பார்க்கணுமா பார்க்க கூடாதான்னு இருக்குங்க. நமக்கே ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரி தான் வர கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பண்றானுங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. போன சீசன் தான் அப்படி நடந்துச்சு, இந்த சீசனுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த நிலைமையில இப்போ ஒரு பக்கம் வந்து ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு தர்ஷிகா போட்ட போர்டில், ஒரு பக்கம் சாச்சனா எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு நிற்கவே இல்லை, அந்த அளவுக்கு அழுக சாச்சனா அது. இன்னொரு பக்கம் வந்து தர்ஷிகா வந்து வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க ஃபேட்மேனை. அவர் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கார். இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஒர்க்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ வீடியோவை பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா 3 பேர்கிட்ட பேசினாங்க. முதல்ல வந்து அருணு, எதுக்கு வந்தீங்க அருணு, இந்த வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்தீங்க? நீங்க வீட்டுக்கு வெளில போயிட்டு திரும்ப வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு துளி கூட நீங்க மாறுற மாதிரியே தெரியல, அப்படியே இருக்கீங்க. எதுக்கு நீங்க வரீங்க? செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒழுங்கா பயன்படுத்திருக்கணும். நீங்க ஒழுங்கா பயன்படுத்தாம இங்க வந்து பேசினதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான செயல். அப்படிலாம் நீங்க பேசியிருக்க கூடாது. அது பேசுறதுக்குன்னு ஒரு இது இருக்கு. அதுவும் குறிப்பா அந்த நபர்கள் இல்லாத போது பேசுறதே பெரிய தப்புன்ற மாதிரி பல அட்வைசஸ் சொல்றாங்க. அவருக்கு சொல்றாரு, நான் வந்து கேம் விளையாட வந்திருக்கேன், கேம் தானே விளையாடினேன். அட பாவி, கேம் விளையாட வந்தேன், ஆனா யாரு கூட கேம் விளையாடணுமோ அவங்கள விட்டுட்டு வெளியே யாவன் இருக்கானோ அவங்க கூட கேம் விளையாடுனீங்களே, அது எப்படி? அந்த பாயிண்ட்லயே எனக்கு வேலிடா தெரியல. கேம் விளையாட வந்தவர்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்க கூட விளையாடணும், வீட்டுக்கு வெளில இருக்கவங்க விளையாடுறாங்க வீட்டுக்கு வெளில விளையாடு. அதை விட்டுட்டு இங்க வந்து விளையாடுறதே தப்பா இருக்கு ஒண்ணு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் அதுக்கப்புறம் அதை பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அன்பா தானே இருந்தேன், கஞ்சனா தானே இருந்தேன், அருணை வந்து நான் ஃபர்ஸ்ட் பேசினேன், சொம்பு இதெல்லாம் அதெல்லாம் நீ வைக்க கூடாதானே அப்படின்னு சொல்றாங்க தர்ஷிகா. இந்த மாதிரி பேசுறதும் இது பண்றதும் ரொம்ப தப்பு. நீ உனக்கு கோவம் இருந்திருக்கலாம், கரெக்ட். அந்த கோவம் இருந்து நீ வெளியே போயிட்டு வந்து உள்ள வரும்போது நீ அதை நீ எப்படி பிஹேவ் பண்ற, எந்த மாதிரி பர்சன் நீங்க காமிச்சிருக்கலாம், நீங்க இந்த இடத்துல நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்க, ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்கன்றத ஓப்பனா போட்டு அடிக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாரு, இல்ல நான் ஃபர்ஸ்ட் கோவப்பட்டு அதுக்கப்புறம் அருணை வழி அமைச்சது பாத்தியா, பயங்கரமா வழி அமைச்சு வச்சேன் அப்படின்றாரு. நீங்க ஒரு வாட்டி குத்துறதும் நல்லா குத்து குத்துன்னு குத்திடுவீங்களா, அதுக்கப்புறம் வழி அடிச்சு என்ன பயன், அதை டோட்டலி வேஸ்ட், ரொம்ப ரொம்ப தப்புன்னு, இதெல்லாம் மாத்திக்கணும் அப்படின்றத ஓப்பனா உடச்சிட்டாங்க. சரி ஓகே, உடனே இவர் என்ன பண்ணாரு, ட்ராக்கை டிவியேட் பண்ண ட்ரை பண்ணார் தலைவர். ட்ராக்கை டிவியேட் பண்ணி அவன் உனக்கும் விஷாலுக்கும் உனக்கும் அன்சிதாக்கும் அப்படின்ற மாதிரி பண்ண, அந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்கன்னா அதை நான் டீல் பண்ணிக்கிறேன், நீ அதுக்குள்ள உள்ள வராதீங்க, நிறுத்திடுங்க, இந்த டாபிக்கே வேண்டான்ற மாதிரி அங்கேயே எண்டு கார்டு போட்டாங்க தர்ஷிகா. சூப்பர். சரி, இதுதான் ஒரு பக்கம்னு பார்த்தா அடுத்து சாச்சனா கூப்பிட்டு ஒரு பக்கம் சிவாக்கு அட்வைஸ். சாச்சனா கூப்பிட்டு, சாச்சனா நீ இந்த வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ற, நீ கிட்டு கிடையாது, ஓகே, நீ சின்ன குழந்தை கிடையாது, இந்த வீட்டுக்குள்ள வந்து உனக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியும்ல, அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ற, என்ன பண்ண நீ வந்து அங்க வர்ஷினி வந்து சௌந்தர்யா அழுதுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு அப்படியே வந்து அழுதுறாதீங்க, கேமரா முன்னாடி வந்து பேசினேன். நான் என்னக்கா பண்ணேன், வர்ஷினி பேசினா நான் வந்து நின்னேன். மேடம் நீங்க வாயே திறக்கல, சாச்சனா மேடம் அப்படியே வாயில பிளாஸ்டர் போட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க, அப்படித்தானே அந்த கேமரா முன்னாடி நீங்களும் தானே வந்து பேசுனீங்க. பார்த்து மக்களே நம்பிடாதீங்க மக்களே, சிம்பத்தி ஓட்டு போட்டுறாதீங்க, அழுதுட்டு இருக்காங்க சிம்பத்தி போட்டுறாதீங்க, நீங்க தான் பேசுனீங்க.
அந்த இடத்துல வந்தவொடனே ஏன் இப்படி பேசினேன், இதுக்கெல்லாம் பேசலாமா சாச்சனா, உனக்கு எப்படி நடக்குதுன்னு அந்த இடத்துல ஒருத்தர் அழும்போது இப்படி பேசலாமா? அவங்க உண்மையா அழுகுறாங்க பொய்யா அழுகுறாங்க அது ரெண்டாவது பட்சம், எதுக்கு நீ இப்படி போய் பேசுற? இந்த மாதிரி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு சாச்சு. அவங்க பண்றாங்க கூட போய் நிப்பியா, கொஞ்சமா யோசிக்க மாட்டேன், யோசிச்சு பண்ண மாட்டேன், அதெல்லாம் தெளிவா யோசிச்சு பண்ண, சும்மா இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணாத, ரொம்ப தப்பா இருக்குன்றத ஓப்பனா உடச்சிட்டாங்க. அந்த பாயிண்ட்டுக்கு மேல சாச்சனா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பாயிண்ட் மேல பிரேக் டவுன் ஆயிடுச்சு. சாச்சனா வந்து என்ன பண்ணிட்டு எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழ ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் வந்து சமாதானப்படுத்துறாங்க, நிறுத்தவே இல்லை. இரு சாட்சி ஒன்றும் பிரச்சனை இல்லை சாட்சி, விடு சாட்சி ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருத்திக்கோ அப்படின்னும் போது அக்கா நான் இன்டென்ஷனா பண்ணல, இந்த பாரு திரும்ப இந்த இன்டென்ஷனு அப்படி பண்ணல இப்படி நொப்படி பண்ணலன்னா நீ பேசாத, இன்டென்ஷனா பண்ணலன்னு தெரியாம பண்ணிட்டு இப்ப ஆனவனா இப்படி சொல்றியா சாட்சின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு போடு போட்டாங்க தர்ஷிகா. உடனே விஜய் விஷால்லாம் வந்து கன்சோல் பண்ணி விஜய் விஷால் கன்சோல் பண்ணும்போது வன்ம குடோன்லாம் நான் இல்லைன்னா, நான் வன்மா இல்லைனா வன்மமா இல்லைன்ற மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க. அது எப்படி கன்சோல் பண்றதுனே தெரியலங்க. அந்த வீட்டுல யாருக்குமே எப்படி கன்சோல் பண்றதுனே தெரியல. 3 வாட்டி எழுந்துருச்சு அந்த பொண்ணு இன்னைக்கு காலையில இருந்து. இந்த இடத்துல ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு இந்த பிக் பாஸ் வந்திருக்கவே கூடாது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இந்த பிக் பாஸ்க்கு நான் ஏன் வந்தேன், இது பெரிய முட்டாள்தனம் எடுத்துட்டேன், நான் வன்ம குடோன் இல்லைனா வன்ம குடோன் இல்லைனா என்னால் அதை தாங்க முடியல, அந்த நெகட்டிவ் ஹேண்டில் பண்ண முடியலன்றது போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு போல இருக்கு அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நேற்று விஜய் சேதுபதி அவ்வளவு நேரம் பாடம் எடுத்திருக்காரு, அவ்வளவு பெரிய கிளாஸ் எடுத்திருக்காரு, நம்ம காட்டல. அதை ஏன் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. ஒரு பாயிண்ட்ல அதை புரிஞ்சுக்கிற மனப்பான்மையை தாண்டி போயாச்சு அப்படின்றதான் பார்க்க முடியுது. விஜய் விஷால் ஒரு 5 நிமிஷம் கன்சோல் பண்றாங்க, ஆகல. அடுத்து முத்துக்குமரன் வந்து தனியா கூப்பிட்டு போயிட்டு உட்கார வச்சு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. அது காட்டல நமக்கு, எங்க என்ன சொல்லி புரிய வைக்கிறாருன்றதே ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். அதான் சொல்றேனேங்க, ஒரு சில அது மெச்சூரிட்டி, அந்த மைண்ட் செட்டு தான். அந்த நம்ம மைண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா ஓகே. ஒரு சிலருக்கு அதை ஹேண்டில் பண்ண முடியாது, ஒரு சிலர்லாம் அதை சூப்பராக ஹேண்டில் பண்ணிட்டு போவாங்க. டிபெண்டிங் அப்பான் the mind set அப்படின்றது தான். ஓகே, சிம்பிள் 10 நல்ல விஷயம், அதை நான் பல வாட்டி எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாலும் 10 நல்ல விஷயம் சொல்லியிருந்தா ரிஜிஸ்டர் ஆகுது. ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் நம்மள அந்த அளவுக்கு ஹெவியா டேமேஜ் பண்ணும். இப்போ என்னன்னா வந்த இந்த ஒரு 10 நாள்ல பெருசா டேமேஜ் பண்ணிட்டோம் போல, இந்த ஒரு 2-3 நாள்ல நம்ம பெரிய ஆப்பு வச்சிட்டோம் போலன்ற மாதிரி பயம் இருக்குது. அந்த பயத்தின் வெளிப்பாடாக தான் இங்க இருக்குதுன்னு நான் பாக்குறேன். அடுத்து தர்ஷிகா நேரா போயிட்டு ரவீந்திரன் சார் கிட்ட, என்ன சார் நீங்க பேசுனீங்க, ஏன் இப்படி பேசுனீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் நீங்க பேசுறதுக்கு, யாரை கேட்டு நீங்க பேசுனீங்கன்னு கேட்கும்போது, மா நீ தாமா புட் டவுன் பண்ண, அவனை நீ தான் புட் டவுன் பண்ண, நீ பண்ணதால தான் வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே கேட்கறாங்க, எப்படி நீ வீடியோல சொன்னதால தான் வந்து கேட்கறாங்க, நான் வீடியோல சொல்லல, நானும் புட் டவுன் பண்ணல, ஏன் எலிமினேஷனுக்கு நான் தான் காரணம்னு சொன்னேன், புரியுதா? ஏன் எலிமினேஷனுக்கு நான் தான் காரணம்னு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், நீங்க பார்க்கலாமா எல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க. அதை தவிர்த்து நீங்க எதுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தீங்க, நைட்லாம் உட்காந்து எதுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க, எதுக்கு விஷால் கிட்ட இப்படி போய் பேசுறீங்க, இன்டர்வியூ பத்தி எதுக்கு நான் பேசுனீங்க, இன்டர்வியூ பத்தி எதுக்கு பேசுனீங்க, அவன் வெளியே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், இன்டர்வியூ பத்தி இந்த வீட்டுக்குள்ள பேசக்கூடாதுன்னு தெரியும்ல உங்களுக்கு, எதுக்கு பேசுனீங்க, ஏன் பேசுனீங்கன்ற மாதிரி தர்ஷிகா பாயிண்ட் கேக்குது. வேலிடான பாயிண்ட் தானே. இந்த வீட்டுக்குள்ள இன்டர்வியூ பத்தி எல்லாம் பேசக்கூடாதுன்னு பிக் பாஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்புறாரு. தலைவருக்கு தான் எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுல்ல, இவர் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசுறது எல்லாத்தையும்ன்றது. ஒரு பாயிண்ட்ல தர்ஷிகா சொல்லிட்டாங்க, தேர்ட் பர்சனா நீங்க உள்ள வராதீங்க, வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆக்சுவலா இது தேர்ட் பர்சன் கேட்டகரியில வராதுன்னு வச்சுங்களேன், பட் நீங்க உள்ள வரக்கூடாது, இதை பத்திலாம் பேசாதீங்க, இது அது உங்களோட பர்ஸ்பெக்டிவா வச்சுங்க. என்னை பத்தி இதுக்கப்புறம் கமெண்ட் பேசுறது இதெல்லாம் பண்றது இதெல்லாம் பண்ணாதீங்க. நான் அவனை எந்த இடத்துலயுமே புட் டவுன் பண்ணல, let down பண்ணல. இப்ப நீங்க வந்து பண்றீங்களே அதுதான் அப்படி இருக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு தர்ஷிகா டென்ஷன் ஆயிட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, இவரு நீங்க டிராமா பண்ணாதீங்க, உங்களோட பெரிய டிராமா பண்றமான்ற மாதிரி வாக் அவுட் பண்ணிட்டாங்க. இவர் கீப் ஆன் ஜஸ்டிஃபிகேஷன் பண்றாரு, கீப் ஆன் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிட்டே இருக்காரு. யாரு? ஃபேட்மேன். அதுல நிறைய உருட்டுகள் இருக்கு மக்களே, நீங்க எடுத்து பாருங்க. 3 நாள் லைவ் எடுத்துன்னு வச்சுங்களேன், ஒரு நாள் இப்படி பேசுவார், அடுத்த நாள் இதை ஆப்போசிட்டா பேசுவார். நிறைய உருட்டுகள் பலவிதம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. பட் அது தப்பு. என்னன்னா இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்றதான். இன்னொரு பக்கம் விஷால் கிட்ட கூப்பிட்டு அவ தாண்டா உன்னை இப்படி பண்ணிட்டா, எல்லாரும் உன்னை வந்து ஏன் கேட்கறாங்க, கேட்கறதுக்கான காரணம் அவ வீடியோ வெளியே ஒன்று வைரல் ஆகுது, அந்த வீடியோ வைரல் ஆகுறதுக்கு அப்புறம் தான் உன்னை பத்தி 4 பேர் பேசுறாங்க, பேசுனதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள வந்து அட்ரஸ் பண்ணுது, இல்லைன்னா ஏன் பேசியிருக்க போறாங்க, அப்படி பேசியிருக்க மாட்டாங்க தானே. அப்ப தெரியுறாங்கன்னா தர்ஷிகா தானே பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம், அதை நீ புரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் சொல்ல வரேன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் தர்ஷிகா என்ன சொல்றாங்க, செம்ம கடுப்பாகுது எனக்கு, இந்த மாதிரிலாம் அவங்க பேசியிருக்க கூடாது, அவர் வெளியே போய் பார்த்துருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து பார்த்து பேசிட்டு இருக்காரு அவரு, உங்க எல்லாருக்குமே தெரியும்ல, தர்ஷா கிட்ட பேசுறாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, நான் இன்டர்வியூல என்ன கொடுத்தேன் ஏது கொடுத்தேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, அவனை எங்கேயா let down பண்ணாம இருந்தா இருந்ததா, ஏன் எலிமினேஷன் நான் தானே காரணம், நான் தானே இதுவானு சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் எப்படி அவர் இப்படிதான் பேசிட்டு இருக்கலாம், எப்படி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம், நைட்லாம் உட்காந்து பேசுறாருங்க, நைட்லாம் உட்காந்துட்டு நைட்டு 1 மணி அந்த மாதிரி டைம்ல ஃபுல்லா உட்காந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, இது எப்படி சரியா இருக்கும்ன்றது கேட்டது. ஐ மீன் எனக்கு தர்ஷிகா சொன்னது எனக்கு நியாயம் இருக்கு, பட் அந்த 2 பேர் பேசி தீர்த்துக்கலாமேன்னு நான் நினைக்கிறேன். இதுல வந்து அவர் ஏத்தி விட்டு அங்க வேற பக்கம் திருப்பி விடுற மாதிரி தான் இருக்கு. இதுல வந்து 2 பேர் மேலேயும் தான் தப்பு, ஒருத்தரை நான் ப்ளேம் பண்ண முடியாது. ஸோ தர்ஷிகா வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குன்னும் போது விஷால் கொடுத்த ஸ்பேஸை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அவங்களோட ஃபீலிங்ஸை இன்னும் வளர்த்துட்டு போயிட்டாங்கன்றதான் நான் பாக்குறேன். ஆனா இந்த இடத்துல அவர் ஒரு பர்டிகுலர் தர்ஷிகாவை மட்டும் ப்ளேம் பண்றாரு, விஷால் மேல தப்பே இல்லைன்ற மாதிரி சொல்றாருல, அது என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. 2 பேர் மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.